ஸ்கின்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளாக் ஸ்பாட்ஸ் நிறைய பேருக்கு வரும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சருமத்தில் கரும்புள்ளிகளோ இல்லை வெண்புள்ளிகளோ வர ஆரம்பிக்கும். இதுவே ஒரு சிலருக்கு இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, ஸ்கின்ல அங்கங்கே ஒயிட் பேச்சஸ் இருக்கும். ஆனால் இது வந்து எனக்கு ஸ்ப்ரெட் ஆகலையே, அப்படியே தான் ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ இது என்னென்னா ஒரு சிலருக்கு நார்மலாக இது வந்து தேமல் மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு இது என்ன ஆகுனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னும் மெலனின் குறைபாடு ஏற்பட்டு இது அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த கை விரல்கள், ஸோ கை விரல்கள், கால் விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா நல்லாவே நமக்கு வெண்மை நிறத்தில் நிறம் மாறி இருக்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதை நமக்கு சரி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அப்போது மெலனின் உற்பத்திக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் நீங்கள் செலக்ட் பண்ணி சாப்பிடணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதும். அப்போது நமக்கு நேச்சுரலாக மெலனின் உற்பத்தி ஆகி ஈவனாக ஒரு ஸ்கின் டோன் வரணும்னா என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகள், முக்கியமாக இதுக்கு ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம், நான் Dr.Nithya, Siddha physician. ஸ்கின்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளாக் ஸ்பாட்ஸ் நிறைய பேருக்கு வரும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சருமத்தில் கரும்புள்ளிகளோ இல்லை வெண்புள்ளிகளோ வர ஆரம்பிக்கும். அதுவும் முக்கியமாக எங்கெங்க வர ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கைப்பகுதியில், ஸோ ஃபோர் ஆர்ம்ஸில் இல்லை முட்டுக்கு கீழே. நீங்கள் நிறைய பேர் கவனித்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். வீட்டில் உங்கள் அம்மா இருந்தாங்களோ இல்லை தாத்தா பாட்டி இருந்தாங்களோ காலில் பார்த்தோம்னா ஒயிட் ஒயிட்டாக சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு காரணம் நம்ம உடலில் மெலனின் குறைபாடு ஏற்படுறது. ஸோ ஈவனாக இல்லாமல் அங்கங்கே நமக்கு என்ன ஆகுதுன்னா மெலனின் குறைபாடு வயோதிகத்தினால ஏற்படலாம். சரி, இதுவே ஒரு சிலருக்கு இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, ஸ்கின்ல அங்கங்கே ஒயிட் பேச்சஸ் இருக்கும். ஆனால் இது வந்து எனக்கு ஸ்ப்ரெட் ஆகலையே, அப்படியே தான் ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ இது என்னென்னா ஒரு சிலருக்கு நார்மலாக இது வந்து தேமல் மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு இது என்ன ஆகுனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னும் மெலனின் குறைபாடு ஏற்பட்டு இது அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வலியெலாம் எதுவும் தெரியாது, இருக்க இருக்க நமக்கு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஸ்கின்ல மெலனின் குறைபாடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ மெலனோசைட் செல்களை பூஸ்டப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? முக்கியமாக பார்த்தோம்னா இந்த விட்டிலிகோன்ற ஒரு பிரச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அவங்கள வந்து எங்கேயாவது நம்ம பார்த்தோம்னா ரொம்ப கவனித்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அது நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடுமோ, அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த கை விரல்கள், ஸோ கை விரல்கள், கால் விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா நல்லாவே நமக்கு வெண்மை நிறத்தில் நிறம் மாறி இருக்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதை நமக்கு சரி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அப்போது மெலனின் உற்பத்திக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் நீங்கள் செலக்ட் பண்ணி சாப்பிடணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். முக்கியமாக இரவு நேரத்தில் உறக்கம் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இரவு நேரத்தில் சரியாக தூங்காமல் இருந்தீங்கன்னா ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி மரு அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனையும் வரும். மருக்களும் அங்கங்கே நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். கண்களை சுற்றியோ மூக்கை சுற்றி கழுத்தை சுற்றிலாம் பார்த்தோம்னா நமக்கு என்ன ஆகுனா கருமை நிற திட்டுக்கள் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கருமை நிற திட்டுக்கள், ஸ்கின் டோன் ஈவனாக இல்லை அப்படின்னா என்னென்ன பண்ணலாம், மெலனின் நேச்சுரலாக நமக்கு செக்ரேட் ஆகிறதுக்கு எந்த மாதிரி உணவுகள் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக ரொம்ப புளிப்பு சாப்பிட்டீங்கன்னா முதல்ல அதை அவாய்ட் பண்ணுங்க. அதுவும் புளி சேர்த்து நல்லா ஒரு காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி புளி சேர்த்து சாப்பிட சாப்பிட மூட்டுக்கல்ல தேய்மானம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஸ்கின்ல நமக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ தேமல் மாதிரியோ கரும்புள்ளியோ வெண்புள்ளியோ வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ புளி சேர்த்து சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. அதிகமாக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, அதையும் அவாய்ட் பண்ணணும். ஸோ டியோட்ரண்ட், பர்ஃப்யூம்ஸ் இது எல்லாமே டைரெக்டாக நீங்கள் ஸ்கின்ல யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கெமிக்கல்ஸ் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு என்ன ஆகும்னா சருமத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் டைரெக்டாக ஸ்கின்ல கான்டாக்ட் இல்லாத மாதிரி ட்ரெஸ் மேலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதற்கு அடுத்ததாக நிறைய வந்து காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நிறைய காஸ்டியூம்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகுனா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் கண்டிப்பாக சரும பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமாக அதிகமான உப்பு சார்ந்த உணவுகள் நீங்கள் சாப்பிட்றது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றது, மாவு சத்து புளித்த உணவுகளை சாப்பிட்றது, இது எல்லாமே கண்டிப்பாக சருமத்தை பாதிக்குது. அப்போது நமக்கு நேச்சுரலாக மெலனின் உற்பத்தியாகி ஈவனாக ஒரு ஸ்கின் டோன் வரணும்னா என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகள்? முக்கியமாக இதுக்கு ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ரூட்ஸில் விட்டமின் ஏ மற்றும் இ நிறைந்திருக்கக்கூடிய பழ வகைகளை எடுக்கும்போது ஸ்கின்னுக்கு அது ரொம்ப முக்கியம், சரிங்க? அப்படி பார்க்கும்போது நெல்லிக்காய் ரொம்ப சிறந்தது, மாதுளை ரொம்ப சிறந்தது, பப்பாளியும் ரொம்ப சிறந்தது, பேரிக்காய் மறக்காமல் பேரிக்காய். ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். நம்ம தினம்தோறும் என்ன பண்ணலாம்னா இஞ்சி மற்றும் நெல்லிக்காய் சேர்த்து ஒரு தண்ணீர் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரணும்.
அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு பாருங்கள், நம்ம ஸ்கின் டோன் வந்து ஈவனாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கும். கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கா, வாயை சுற்றி கருப்பாக இருக்கா, கவலையை விடுங்க. அதுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா நெல்லிக்காய் இஞ்சி. இந்த நெல்லிக்காய் அந்த ஒரு முழு நெல்லிக்காய்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணி இந்த பானம் டெய்லி காலையிலையோ இல்லை ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். முக்கியமாக இந்த flax seeds omega 3 fatty acids இதில் நிறைஞ்சிருக்கு. இதை டெய்லி ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பவுடர் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு வெந்நீரில் கலந்து ரெகுலராக குடிக்கும்போது மெலனின் உற்பத்திக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தினம்தோறும் பச்சை பயிறு ரொம்ப முக்கியம். கடலை, அதுலேயும் கருப்பு கொண்டை கடலை தவறாமல் சாப்பிட்டுட்டு வாங்க. உளுந்து, கருப்பு உளுந்து, முளைக்கட்டிய கருப்பு உளுந்து, எள்ளு, இது எல்லாமே தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நமக்கு என்ன ஆகுதுன்னா மெலனின் உற்பத்தி ஈவனாக இருக்க ஆரம்பிக்கும். ஸ்கின்னுக்கு தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வரும்போது hyaluronic acid, omega 3 fatty acids இது எல்லாமே சருமத்திற்கு நமக்கு பொலிவை தரும். சின்ன வயசுலேயே ஒரு சிலருக்கு நிறைய சுருக்கங்கள் முகத்தில் அவங்களுக்கு இருக்கலாம். சுருக்கங்கள் மறையிறதுக்கும் இது எல்லாமே நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது சருமத்தில் நிறைய மாற்றங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சருமமும் உங்களுக்கு பொலிவாகிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ரெகுலராக இந்த மாதிரியான உணவுகள் இரவு நேரத்தில் சரியான ஒரு உறக்கம் இருக்கும் பொழுதும் நமக்கு சருமம் பொலிவாக இருக்கிறத பார்க்க முடியும். இதில் முக்கியமாக சந்தனாதி தைலம் மறக்காமல் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சந்தனாதி தைலம் என்ன பண்ணலான்னா ரெகுலராக நம்ம ஃபேஸ்லேயோ இல்லை சருமத்தில் எங்கெல்லாம் நமக்கு பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. உடலுக்கு குளிர்ச்சியும் சருமத்திற்கு ஒரு பொலிவையும் தரக்கூடியது இந்த சந்தனாதி தைலம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் சரும பாதுகாப்பிற்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.